மகாதேவா தேவா
சம்போ மகாதேவா சங்கீத கலைவாணி, சம்போ மகாதேவா சங்கீத கலைவாணி, அமெனும் அடியவர்க்கு ஐம்பொருளாயினே நீ ஓ சிவசக்தி என்று ஒதிடுவே.
உள்வினையாவுமே தள்ளிடுவாய் மனமே, உள்வினையாவுமே தள்ளிடுவாய் மனமே, ஓம் சிவசக்தி என்றும் ஓதிடுவே.
ஹலோ ஹலோ. வெம்புரத முடைய நீதிகள் உன்னுடைய, வெம்புரத முடைய நீதிகள் உன்னுடைய, பாபவதாரம் தரித்து பச்சை நீரே முறையன் ஆமினும் அடியவர்க்கு ஐம்பொருளாயினே நீ ஆதிசிவன் மைந்தனையே அடினமுமேடி ஓ சிவசக்தி
சக்தி என்றும் ஓதிடுவே.
உள்வினையாவுமே தள்ளிடுவாய் மனமே ஓம் சிவசக்தி என்று பொதிடுவே பொதிடுவே பொதிடுவே. வணக்கம். நான்கு வேதம், ஆறு சாஸ்திரம், பதினெட்டு புராணம், இருபத்தெட்டு யாகம், முப்பத்தி ரெண்டு அறம், அறுபது கலைகானம், தொண்ணூத்தாறு ரத்னம் கட்டிருந்து இச்சிங்கார கலை முகாமத்திற்கும் எனதுமை தாய் தந்தவர்களுக்கும் வருங்கால வாலிபர்களுக்கும் எதிர்கால சிங்கங்களுக்கும் காலையில் காடு சென்று மாலையில் வீடு திரும்பி இம்மண்ணை பொன்னாக்கி வரும் மாபெரும் விவசாய பெருமக்கள் அனைவருக்கும் கடமை கண்ணியம் கட்டுப்பாட்டில் செயல்பட்ட காவல்துறை அதிகாரி ஐயா அவர்களுக்கும் மின்சாரம் வழங்கிக் கொண்டிருக்கும் மின்சாரத்துறை அதிகாரி அவர்களுக்கும் நான் அகத்திய முனிவன் பணிவான மனதில் தெரிவித்துக் கொண்டு என்னுடைய கலைப்பணி தொடங்குகின்றேன். நன்றி, எனது வணக்கம், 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 வணக்கம். அன்றைய நாள் சிவபெருமான் திருமணத்தின் பொழுது முப்பத்தி முக்கோடி தேவர்களும் நாற்பத்தி எட்டு ரிஷிமர்களும் வடக்கே கைலங்கை ஓழத்திலே கூடியதினால் இந்த உலகம் ஏற்பட்டது. வடபகுதி தாழ்ந்தும் தென்பகுதி உயர்ந்து விட்டது. அப்பொழுது கூட்டத்தில் கூட்டமாக நின்று என் தந்தை ஆதி பரமேஸ்வரன் திருமணத்தை காண ஆவலாக காத்திருந்தேன். காத்திருந்த வேளையிலே, மகனே அகத்தியா, இவ்வுலகம் சமனை அடையணும் என்றால் உன் ஒருவனால் முடியும். ஆகையினால் உடனே தென் திசை சென்று கண்டு பிறப்பித்தார். தந்தையே, நான் என்ன பாவம் செய்தேன்? என் கண்கள் தான் என்ன பாவம் செய்தது? தங்களுடைய திருமணத்தை காண இங்கே எத்தனையோ பேர் கூடியிருக்கே, என்னை மட்டும் தென் திசை அனுப்பிக்கிறீர்களே. தங்கள் திருமணத்தை நான் எப்போது காண்பேன் என்று கேட்டேன். அப்பொழுது மகனே, உன்னால் பல சிறப்புகள் நடக்க இருக்கிறது. அது மட்டுமல்லாமல் தென்பகுதியிலே உன்னால் பல அதிசயங்கள் நிகழ இருக்கிறது. ஆகையினால் உடனே தென் திசை செல்ல வேண்டும். நீ நினைக்கும் பொழுது உனக்கு திருமண காட்சி இருக்கின்ற ஒரு வாக்குறுதி கொடுத்து வழியில் வைத்தார்கள். தாயிற் சிறந்த கோவிலும் இல்லை, தந்தை சொல்மிக்க மந்திரம் வாக்கின்படி உலகம் சமநிலை அடைய வேண்டும் என்பதற்காக தென் திசைக்கு வந்து கொண்டிருக்கின்றேன். எப்படி என்றால், சார் பையன் hello sir sir
Hello hello hello.
உலகம் சமநிலை பெற வேண்டும், உயர்வு தாழ்வில்லா நிலை வேண்டும். உலகம் சமநிலை பெற வேண்டும், உயர்வு தாழ்வில்லா நிலை வேண்டும். விரைவே காணும் மனம் வேண்டும், இறைவாதனை தர வேண்டும். உலகம் சமநிலை பெற வேண்டும், உயர்வு தாழ்வில்லா நிலை வேண்டும்.
உலகம் சமநிலை பெற வேண்டும், உயர்வு தாழ்வில்லால் நிலை வேண்டும், நிறைவே காணும் மன வேண்டும், இறைவா அதனை தர வேண்டும். உலகம் சமநிலை பெற வேண்டும்.
இமயமுகுமரியும் இணைந்திடவே, எங்கும் இன்பம் நிறைந்திடவே.
இமயமும் குமரியும் இணைந்திடவே, எகமும் இன்பமும் இணைந்திடவே,
இமயமுகுமரியும் இணைந்திடவே, எங்கும் இன்பம் நிறைந்திடவே. சமயம் யாவும் தழைத்திடவே,
சமயம் யாவும் கலந்திடவே,
சமயம் யாவும் தழைத்திடவே. சத்தியம் என்றும் நிலைத்திடவே, சத்தியம் என்றும் நிலைத்திடவே.
உலகம் சமநிலை பெற வேண்டும், உயர்வு தாழ்வில்லால் நிலை வேண்டும்.
அன்பும் அறமும் கலந்திடவே, அழகில் வையம் மலர்ந்திடவே.
அறிவும் அன்பும் கலந்திடவே, அழகில் வைபம் பொழுதிடவே.
அறிவும் அன்பும் கலந்திடவே, அழகில் வையம் மலர்ந்திடவே.
ஆமாமா,
நெறியில் மனிதன் வாழ்ந்திடவே,
நெறியில் மனிதன் வாழ்ந்திடவே,
நெறியில் மனிதன் வாழ்ந்திடவே. நேர்மை நெஞ்சில் நிறைந்திடவே, நேர்மை நெஞ்சில் நிறைந்திடவே.
உலகம் சமநிலை பெற வேண்டும்,
உயர்வு தாழ்வில்லா நிலை வேண்டும்,
திருவே காணும் மன வேண்டும்.
இறைவாதனே தர வேண்டும். உலகம் சமநிலை பெற வேண்டும், உயர்வு தாழ்வில்லா நிலை வேண்டும். இவ்வாறு தென் திசை வந்தவுடனே சிவனுடைய அருளினாலும் என்னுடைய முயற்சியினாலும் உலகம் சமநிலை அடைந்து விட்டது. அதுக்கு பிறகு தமிழகத்திலே பாய்ந்துள்ளக்கூடிய தமிழகத்திலே பாய்ந்துள்ளக்கூடிய ஐந்து பஞ்ச நதிகளில் பொன்னி என்பவள் என்னுடைய உருவத்தை பார்த்து குள்ளமுனி என்றும் குருமுனி என்றும் கும்பமுனி என்று என்னை கேவலமாக கேவலமாக பேசினார்.
ஓஹோ, ஆமா,
என்ன ஆணவம் அவளுக்கு! அண்ணாமலையுடைய ஆணவத்தை அடக்க வேண்டும் என்றால் அண்ணாமலை என்னுடைய கமலத்தில் அடக்கி வைத்தேன்.
ஆ சரி,
அப்பொழுது முப்பத்தி முக்கோடி தேவர்கள் நாற்பத்தி எட்டு டிசம்பர்கள் பூலோக மக்கள் அனைவருமே விநாயகர் பெருமான் சென்று முறையிட்டார்கள்.
ஓஹோ, சரி, ஆ ஆஹா,
அப்படி விநாயகர் பெருமான் என்ன செய்தார்? காக்கை வடிவம் கொண்டு நான் ஆழ்ந்த தியானத்தில் இருக்கும் பொழுது தட்டிவிட்டார்.
சரி, ஓஹோ,
புதுநதியாக பெருக்கெடுத்து ஓடியது.
அப்பொழுது அண்ணன் ஒரு நாள் என்முன் தோன்றி, சுவாமி தங்களுடைய தபோபலம் தெரியாமல் அவதூறாக பேசிவிட்டேன், என்னை மன்னித்து எனக்கு நல்ல பேரை சூட்டிவிட்டு வாழ்த்துவிட்டு செல்லுங்கள் என்று வேண்டி விரும்பி கேட்டுக்கொண்டார்.
ஆ, சரி சரி.
மன்னிப்பது பெரியவர்களின் நண்பு கடமை அல்லவா?
ஆமா ஆமா.
ஆகையால் மனதார மன்னித்து விட்டு அன்னவருக்கு பெயர் சூட்டினேன். எப்படி என்றால், விநாயக பெருமான் காக்கை விடி தட்டிவிட்ட நதியாகப்பட்டது. விரிந்தோடக்கூடிய நதிக்கு காவிரி என்று பெயர் வைத்து அன்னவரை வாழ்த்துவிட்டு சென்றேன். எப்படி தெரியுமா? நடந்தாய் வாலி காவேரி,
நடந்தாய் வாணி காவேரி,
நாடெங்குமே செழிக்க நன்மையெல்லாம் சிறக்க, நாடெங்குமே செழிக்க நன்மையெல்லாம் சிறக்க நடந்தாய் வாலி காவேரி.
நடந்தாய் வாணி காவேரி, நாடகமே ஜெயிக்க நன்மையெல்லாம் திருக்கு நடந்தாய் வாணி காவேரி.
அடர்ந்த மலை தொடரில் அவதரித்தார்.
அடர்ந்த மலை திடரில் அவதரித்தாய்.
அடர்ந்த மலை தொடரில் அவதரித்தாய். இந்த அழகு தமிழீழத்தை அலங்கரித்தார்.
அடர்ந்த மலை திடரில் அவதரித்தாய், நல்ல அழகு தமிழத்தை அலங்கரித்தாய்.
நடந்த வழியெல்லாம் நலமளித்தார்.
நடந்த உன் வழி எல்லாம் நலமளித்தாய்.
நங்கையர் முனை வணங்கவும் மலர்கள் கொஞ்ச சோலைகள் இறங்கவும்,
நங்கையின் குலவழங்கவும் உலங்கவும்
நங்கையர் முனை வணங்கவும் மலர் கொஞ்ச சோலைகள் இறங்கவும், என்பையாளிசை முழங்கவும் செவி செந்தமிழ் தென் வழங்கவும்,
என்னை யானிது விளங்கவும் துளங்கவும்
அசைந்து வளைந்து நெளிந்து தொடர்ந்து அழகன நடு ஒரு மணமக துணை வரவே
நடந்தாய் வாழி காவேரி, நாடுக்குமே தெளிக்க நன்மையெல்லாம் திருக்க நடந்தாய் வாழி காவேரி.
நடந்தாய் வாலி காவேரி, நடந்தாய் வாலி காவேரி, நாடெங்குமே செழிக்க நன்மையெல்லாம் சிறக்க நடந்தாய் வாலி காவேரி.
நடந்தாய் வாழி காவேரி, நாடகமே தெளிக்க நன்மையெல்லாம் திறக்க நடந்தாய் வாழி காவேரி.
பொன்ன பள்ளிக்கும் உள்ளவர்க்கெல்லாம் கண்ணாக அன்பு உயர்ந்த தமிழ் நாட்டு செல்ல பெண்ணாக,
ஆஹா. குழுவருக்கும் புலவர்கள் கண்ணாக அங்கே உயர்ந்த தமிழ்நாட்டு செல்ல பேர்னாக.
பொன்னவள்ளிக்கும் புலவர்க்கெல்லாம் கண்ணாக, அன்பு உயர்ந்த தமிழ் நாட்டு செல்ல பெண்ணாக, புலவர் எல்லாம் பாராட்டும் பொன்னாக,
ஆஹா. புலவரெல்லாம் பாராட்டும் பொன்னாக.
புலவர் எல்லாம் பாராட்டும் பொன்னாக, அன்பு பொங்கி வரும் காவிரி வாழியவே. நடந்தாய் வாலி காவேரி, நாடுக்குமே செழிக்க நன்மையெல்லாம் சிறக்க, நாடுக்குமே செழிக்க நன்மையெல்லாம் சிறக்க நடந்தாய் வாலி காவேரி. இவ்வாறு வாழ்த்துவிட்டு பொதிமொழி சார்ந்த தமிழுக்கு இலக்கணம் பகுத்தது மதுரை முத்தமிழ் சங்கத்தில் அரங்கேற்றம் செய்ய வேண்டும் என்றால் எனது அப்பன் முருகப்பெருமானுடைய அருள் வேண்டும். என்ன ஏங்க என்னைய பாருங்க,
ஆ, ஐயோ இங்க ஒழுகுது.
ஒரு நாள் இறைச்சி கொண்டு வர சொல்லுவோமா? ஏன்னா தமிழ் புலவர் இந்த அகத்தியன், தமிழ் கடவுள் முருகப்பெருமாள்.
ஆ, ஆமா, முருகப்பெருமாள்.
முருகப்பெருமானை வணங்கிவிட்டு என் தாய் தந்தை சந்திக்க வேண்டும்.
ஆ, சரி.
எனக்கும் இடம் உண்டு அருள் மணக்கும் முருகன் மலரடி நிழலில் எனக்கும் இடம் உண்டு, எனக்கும் இடம் உண்டு அருள் மணக்கும் முருகன் மலரடி நிழலில் எனக்கும் இடம் உண்டு.
எனக்கும் இடம் உண்டு, அருள் மணக்கும் முருகன் மலரடி நிழலில் எனக்கும் இடம் உண்டு.
கார்த்திகை விளக்கு பெண்களுடன் திருக்காவடி சுமக்கும் தொண்டருடன்,
கார்த்திகை விலகி பெண்களுடன் திரு காவடி சுமக்கும் பெண்களுடன்,
கார்த்திகை விளக்கு பெண்களுடன் திருக்காவடி சுமக்கும் தொண்டருடன், தினங்கூப்பிடும் ஞான பலர்களுடன் ஒரு புல்லாய் முளைத்து தடுமாறும், புல்லாய் முளைத்து தடுமாறும்.
எனக்கும் இடம் உண்டு, அருள் மணக்கும் முருகன் மலரடி நிழலில் எனக்கும் இடம் உண்டு.
நேற்றைய வாழ்வி அலகோலம் அருள் நெஞ்சில் நிலைத்தது நிகழ்காலம்.
நேற்றைய வாழ்வில் கோலம் அதில் வாழ்வது காலம்.
நேற்றைய வாழ்வி அலகோலம் அருள் நெஞ்சில் நிலைத்தது நிகழ்காலம். வரும் காற்றில் அணையா சுடர் போலும், இனி கந்தன் தருவான் எதிர்காலம், கந்தன் தருவான் எதிர்காலம்.
எனக்கோ இடம் உண்டு. அருள் வணக்கம் முருகன் மலரடி நிழலில் எனக்கோ இடம் உண்டு.
ஆடும் மயிலே என் மேனி அதில் அழகிய தோகை என் உள்ளம்.
ஆடும் மயிலே என் மேனி அதில் அழகிய தோகை என் உள்ளோ.
ஆடும் மயிலே என் மேனி அதில் அழகிய தோகை என் உள்ளம். உள்ள என்னும் தோகையினால் கந்தன் உறவு கொண்டேன் ஆசையினால், உறவு கொண்டேன் ஆசையினால். எனக்கும் இடம் உண்டு அருள் மணக்கும் முருகன் மலரடி நிழலில் எனக்கும் இடம் உண்டு. ஆ இவ்வாறு மனதார வார்த்தை வணங்கிவிட்டு பொது
இங்கு அகத்தியராக நடிக்கும் எஸ்பி ஆறுமுகம் அவர்களுக்கு மலர்மலை மாணிக்க மலையாக வைத்து கதரடை கொண்டாடை போட்டுகின்றார்கள். ஹலோ, இங்கு காவல்துறை ஐயா அதிகாரி அவர்கள் எங்கிருந்தாலும் உடனடியாக மேடைக்கு வருமாறு அழைக்கின்றார்கள். வாருங்கள். காவல்துறை ஐயா அவர்களுக்கு மலர்மலை அணிவித்து கதரடை கொண்டாடை போட்டுகின்றார்கள். ஒரு வார்த்தையாவது பேசு.
எனக்கு மாலை அணித்து கௌரவப்படுத்திய சருகவளைப்பட்டி இளைஞர்கள் மற்றும் வாழ வந்த பெண்கள் மற்றும் பிறந்துவிட்ட பெண்கள் அனைவருக்கும் அன்பு உள்ளங்கள் அத்தனை நல்ல உள்ளங்களுக்கும் என்னுடைய சார்பாகவும் என்னுடைய கலை குடும்பத்தை சார்பாகவும் மனமார்ந்த நன்றி, நன்றி, வணக்கம், வணக்கம், வணக்கம்.
ஆ பெண்கள், ஆமா ஆமாம். ஆ ஆ சரி, இல்லை இல்லை போ.
ஆகையினால் மனதார வணங்கி வணங்கிவிட்டு பொதுவை சார்ந்த இலக்கண பகுதி மதுரை முத்தமிழ் சங்கத்தினை அரங்கேற்றம் செய்துவிட்டு வடதரிசிக்கு பார்க்கும் பொழுது நாத்தவளையிலே ஊத்தாட்சி பள்ளம் அந்த கோபுரத்திலே வனத்திலே எனது தந்தை ஆதி பரமேஸ்வரன் வரம்பெற்ற அந்த மகிஷாசுரன் என்ற அரக்கன் ஆலயத்தெல்லாம் இட்டு தள்ளுகின்றான், ஆண்களெல்லாம் மருத்துவ இளம்பெண்கள் போய் சூறையாடுகின்றான்.
ஆ ஓஹோ. ஆ ஆமா. ஆ ஆஹா.
நீதி அழிந்து விட்டது, நேர்மை அழிந்து விட்டது, தர்மம் அழிந்து விட்டது, அதர்மம் தலைவிரித்து தாண்டவமாடி கொண்டிருக்கிறது. அந்த மகிஷாசுரனை அழித்து உலக மக்களிடையே தெய்வ நம்பிக்கை நிலைபெற செய்ய வேண்டும், நீதி நிலைநிறுத்த வேண்டும், தர்மத்தை நிலைநிறுத்த வேண்டும், அதர்மத்தை அழிக்க வேண்டும். ஆகையினால் அன்று கொடுத்து வருத்தபடியாக நீ நினைக்கும் பொழுது உன் திருமண காட்சி அளிக்கிற மகனே என்று வழியனுப்பி வைத்தீர்கள் தந்தையே. இப்ப எங்கே இருக்கின்றீர்கள்? நீ இந்த அகத்தியன் அழைக்கின்றேன், என் முன் காட்சி கொடுக்க வேண்டும் ஐயனே. இல்லை என்றால் உன் கையை நோக்கி வந்து கொண்டே இருக்கின்றேன். ஓம் நமச்சிவாய நமக, ஓம் நமச்சிவாய நமக, ஓம்.
ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய நமக, ஓம் நம சிவாய நமக. சித்தமெல்லாம் எனக்கு சிவமயமே, சித்தமெல்லாம் எனக்கு சிவமயமே, உன்னை சேவித்த கரங்களுக்கு இல்லை பயமே. சித்தமெல்லாம் எனக்கு சிவமயமே. பக்தி பெருக்கில் எந்தன் ஓடுருகே, எந்தன் பரமதத்தில் உள்ளே உயர் உருகே. பக்தி பெருக்கில் எந்தன் ஊடுருகே, அந்த பரமதத்தில் உள்ளே உயர் உருகே. சக்தியெல்லாம் திறந்த சிவப்பெருகே, சக்தியெல்லாம் திறந்த சிவப்பெருகே, சங்கதியை எந்தனுக்கு அருள் புரிவாய் இறைவன். சித்தமெல்லாம் எனக்கு சிவமயமே, உன்னை சேவித்த கரங்களுக்கு இல்லை பயமே. சித்தமெல்லாம் எனக்கு சிவமயமே. கண்ணை திறந்து வைத்த பரம்பொருளே, கோவில் கதவை திறந்து வைத்த திருவருளே. கண்ணை திறந்து வைத்த பரம்பொருளே, கோவில் கதவை திறந்து வைத்த திருவருளே. வெண்மை நல்லூர் உரையும் அருங்கடலே, வெண்மை நல்லூர் உரையும் அருங்கடலே, மக்களையே வாழ வைத்த பரம்பொருளே இறைவன், சித்தமெல்லாம் எனக்கு சிவம் பயமே, உன்னை சேவித்த கரங்களுக்கு இல்லை பயமே, சித்தமெல்லாம் எனக்கு சிவம் பயமே. ஓம் நம சிவாய நமக. நம சிவாய நம சிவாய ஓம் நம சிவாய நம சிவாய நம சிவாய ஓம் நம சிவாய. ஹரிகர சிவனின் சிந்தாமணியே அண்ணாமலையே போற்றி, ஹரிகர சிவனின் சிந்தாமணியே அண்ணாமலையே போற்றி. ஹரி ஓம் நம சிவாய ஓம் ஹரி ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய நம சிவாய ஓம் நம சிவாய நம சிவாய நம சிவாய ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய நமக.
ஓம் நமச்சிவாய நமக. ஹரி ஓம் நமச்சிவாய நமக. ஹரி ஓம் நமச்சிவாய நமக. அதலம் பிதலம் பாதாளம் புதுலோகம் சொல்லக்கூடிய ஈரேழு பதினொன்று சென்று ஈ எறும்பு முதல் எண்பத்தி நாலு லட்ச ஜீவராசிகளுக்கும் அவை அவை பாவமுனை ஏத்தபடி யாம் பணி இழந்து விட்டு இத்தனை கைது நீட்டிருக்கும் சக்தி சக்தி தாய் உள்ள உடவளை பாருகின்ற பூலோகத்தை, இந்த பூலோகத்திலே நம்மால் உருவாக்கப்பட்ட அகத்தியன் நம்மை நோக்கி தென்பகுதிகளை கடன் தவம் புரிந்து கொண்டிருக்கிறார்.
சுவாமி.
அகத்தியன் எதற்காக தவம் புரிந்து அறிய வேண்டும். பிறப்பு இந்த பூலோகத்தை நோக்கி.
அப்படியா?
ஓம் சக்தி, ஓம் சக்தி.